சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கிய தகவல், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவாக இருக்கும், அந்த சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற 21ஆம் தேதி இரண்டாவது மாநில மாநாடு மதுரையிலே அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அதற்குரிய வேலைகள் பூரா மிக தீவிரமாக நடந்துகிறது. 21ஆம் தேதி அப்படிங்கிறப்ப நாளை தினம், அதாவது இன்றைய தினம் 11ஆம் தேதி, இன்னும் சரியாக சொல்ல போனால் 9-10 நாட்கள் மட்டும் இருக்கிறது. அதற்காக அனைத்து வேலைப்பாடுகளுமே மிக தீவிரமாக வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நடிகர் விஜயுடைய மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் என்பது வெளியிருக்கிறது. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருமா இருக்கக்கூடிய விஜயுடைய சொத்து மதிப்பு மொத்தம் 600 கோடி எனவும், அதாவது TOI அப்படிங்கிற நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க, டாய் அப்படிங்கிற நிறுவனம் தெரிவிச்சாங்க. நீலாங்கரை சொகுசு பங்களா, 10 நிறுவனங்களின் விளம்பர தூதர், அதேபோல் Rolls Royce, BMW, X5, X6, Audi A, அதேபோல் மெர்சிடிஸ் பென்ஸ் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட சொகுசு கார்கள் வைத்திருக்கிறார். குறிப்பாக ஆண்டுக்கு சராசரியாக 100 முதல் 120 கோடி வரை அவர் சினிமாவிலே வருமானம் ஈட்டுகிறார் அப்படின்னு சொல்லி டாய் அப்படிங்கிற நிறுவனம் அதிரடியான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக விஜயிடம் இதுவரைக்கும் அந்த கார்கள், இருக்கக்கூடிய பங்களா வீடுகள் இவை அனைத்தையும் சேர்த்தாலே நமது தலைவர் விஜய் அவர்களிடம் 600 கோடி ரூபாய் சொத்து என்பது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுவரைக்கும் தகவல் என்பது வெளியாகி இருக்கு. ஒரு தனி நபரிடம் 600 கோடி ரூபாய் சொத்து என்பது இருக்கிறது. அவருக்கு அளவுக்கு மீறிய சொத்து என்பது சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நமது தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் நுழைந்த பின்பு மக்களுடைய வரிப்பணத்தை திருடுவதற்கு நினைப்பாரா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. மக்களுக்கான ஒரு தலைவர் யார் என்றால் நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்களாகத்தான் இருக்க முடியும். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினர் மீது ஏகப்பட்ட ஊழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இந்த கட்சிகளின் மீது ஊழல் புகார் என்பது நிறைய அமைச்சர்கள், முதலமைச்சர் உட்பட அனைவரும் மீதும் ஊழல் புகார் என்பது இருக்கிறது. நடிகர் விஜயின் மீது எந்த ஒரு புகாரும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.